நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்பஉம் மின் உம்மதி மின் அம்ரில் ஜாஹிலியா. என்ற சமுதாயத்தில் நாலு விஷயம் இருக்குது, அதை விட மாட்டாங்க அவங்க. முகம்மது நபியுடைய சமுதாயம் நாலு விஷயம் செய்றாங்க, அது ஜாஹிலியா காலத்தில் இருந்தவைகள். ஜாஹிலியா காலத்தில் இருந்தவைகளை நிறைய விஷயங்களை எங்கட சமுதாயம் விட்டுட்டு, ஆனா நாலு விஷயத்தை விடவே மாட்டாங்க. ஒருத்தர் விட்டா அடுத்தவர் செய்வார், இந்த ஃபேமிலி விட்டா அந்த ஃபேமிலி செய்வார், இந்த ஜமாத் விட்டா அந்த ஜமாத் செய்வாங்க, விட மாட்டாங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். முதலாவது என்ன? அல் ஃபஹ்ரு பில் அஹ்சாப், பெருமை அடிக்கிறது. என்ன பெருமை? நாங்க படிச்சவங்க, எங்கட ஃபேமிலியில் மூணு டாக்டர், எங்கட நானா இன்ஜினியர், எங்களுக்கு கடை அங்க இருக்குது, எங்களுக்கு ஷாப் இங்க இருக்குது, எங்களுக்கு அரசியல்வாதிகளை தெரியும், ஊர்ல உள்ளவள அவங்க இவங்களை எல்லாம் தெரியும், நாங்க ஊர்ல நாங்க எங்கட ஃபேமிலிக்கு இந்த பேரு. அல்லாஹ் அக்பர். கல்யாணம் ஒன்று பேசி போனா அங்க பதவி பட்டங்கள் சொத்துக்களுடைய பெருமை பெருமதிகள் தான் முதலாவது நிற்குது. தொழுக அங்கில்ல, இபாதத் தஹஜ்ஜத் இல்ல, உடம்ப பார்த்தா பார்க்கிறதுக்கு அலங்கோலம், அங்க ரசூலுல்லாவுடைய நல்ல நடைமுறைகள் இல்ல. திருமணம் பேசி போனா நாலு பேருக்கு இடையில நாங்க இருந்தா நாங்க எதை பத்தி பேசுவோம் தெரியுமா? நாங்க பெற்றிருக்கக்கூடிய செல்வங்களுடைய பெருமைகளை பத்தி பேசுவோம். இதை என்ற சமுதாயம் விடாதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ரெண்டாவது சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அத்தஅனு ஃபில் அன்சாப், குடும்பத்தை குத்தி பேசுறது. அவனே அவன் குடும்பத்தை குத்தி பேசுவான், அவனே அவன் குடும்பத்துடைய மானத்தை காற்றில பறக்க வைப்பான். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், பிள்ளைகள் பெருத்து ஆளானா எங்கட வாப்பா என்ன சரியா பார்க்கல, எங்கட வாப்பா என்ன படிக்கிறதுக்கு சரியா செலவழிக்கல, எங்கட நாளுக்கு மட்டும்தான் செலவழிச்சாரு, எங்கட வாப்பா சொத்தை சரியா பிரிக்கல, தாத்தாக்கும் தங்கச்சிக்கு மல்லி கொடுத்தாரு, எங்களை நடுத்தரவுல விட்டாரு. சுப்ஹானல்லாஹ், நடக்குதா இல்லையா அன்பார்ந்தவர்களே? ஃபேமிலியை குத்தி பேசுறது, ஃபேமிலியில் இருக்கின்றவர்களே குத்தி பேசுவார்கள். அதை நம்ம தவிர்ந்து கொள்ளணும். என்னதான் வாப்பா நமக்கு சொத்துக்கள் தராவிட்டாலும், உலகியலை எங்கட வாப்பா எங்களுக்கு தராட்டியும் கூட, எங்கட வாப்பாவை உம்மாவை எங்கட நானாவை எங்கட தாத்தவை எங்கட தங்கச்ச நம்ம எந்த இடத்திலையும் கௌரவ குறைவாக பேசக்கூடாது அன்பார்ந்தவர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினாங்க. அதனால இஸ்லாம் ஒரு தனி மனிதனுடைய கௌரவத்தை பாதுகாக்க சொல்லுது. அவன் அவன் கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்ளணும். அவனுடைய கௌரவம் போகக்கூடிய அளவுக்கு எதையும் செய்யக்கூடாது. இரண்டாவதாக அவனுடைய குடும்பத்துடைய கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்ளும்படி இஸ்லாம் சொல்லுகின்றது. மூணாவது என்ன அன்பார்ந்தவர்களே, அல் ஃபவாஹிஷ் என்று சொல்லக்கூடிய விபச்சாரம் தொடர்பாக அவதூறு சொல்வது. நமக்கெல்லாம் கணக்கில்லா போய்த்துட்டு, ஓ அவவா அவ அப்படித்தான், இவவா இவ அப்படித்தான், இந்த பொம்பளையா இந்த பொம்பளைக்கு அப்படி தொடர்பாமையா, இவரா இவருக்கு அப்படி தொடர்பாமையா. சமுதாயத்தில் மானக்கேடான விஷயங்கள் அது நடக்கட்டும் நடக்காம இருக்கட்டும், நடந்தா நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் நம்ம சொல்லக்கூடாது. அல்லது அதிகமானவர்கள் அது தெரியாது, காதுகளுக்கு செய்திகள் எட்டும், எட்டின உடனே அந்த செய்தியை சமுதாயத்தில் பரப்பிடுவாங்க. இவ மோசமான பொம்புல, இவ ஒழுக்கங்கட்ட பொம்புல, மானத்தை அப்படியே காத்துல பறக்க விட்டுருவோம்.